எப்ப பார்த்தாலும் இடுப்பு வலி, கை கால் வலி, மயக்கமா சோர்வா இருக்குன்னு சொல்றா. ஆனா என்கிட்ட சண்டை போடும்போது மட்டும் எங்க இருந்துதான் அவ்வளவு சக்தி வருதுன்னு தெரியலையே. சண்டை போடாம இருக்க ஒரு வழி இருக்கு, அது உனக்கும் தெரியும், எனக்கு தெரியுமா? ஓ, உன்னை போல் ஒருவனா? பயா, உன்னதான் தேடின்னு இருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடி நீ என்னென்ன செஞ்ச? நான் என்னென்னமோ செஞ்சேன். விஷயத்துக்கு வா. கல்யாணத்துக்கு முன்னாடி உன் பொண்டாட்டிய பீச்சு, பார்க்கு, சினிமான்னு கூட்டிட்டு போனேன். இப்போ ஒரு இடத்துக்கு கூட கூட்டிட்டு போகல. ஓ, அதுவா? எவனாச்சும் election முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரச்சாரத்துக்கு போவானா?